ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த தேதியில கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க தான் போகுது. என் தலையெழுத்து இப்படி இருக்கே, எனக்கு எதுவுமே சரியாக நடக்கலையேன்னு யோசனையோட, வருத்தத்தோட, கவலையோட எத்தனையோ முறை வேதனையோடு தவிச்ச ஒன்றை தான் காப்பாற்றி உன் தலையெழுத்து மூலமாகவே உனக்கு நல்லது செய்கிறதுக்காக இந்த வராகியம்மா உன்னை பார்க்க வந்தேன் என் செல்லமே. இனிமே நீ எதுக்காகவும் கண் கலங்கக்கூடாது. மனசு தளராம தொடர்ந்து முடிவு முயற்சிகளை செய்யும் போது உனக்கான எல்லா முடிவும் எப்படி இருக்கணும்னு நீ எதிர்பார்த்தியோ அதற்கேற்றாற் போலவே எல்லா விஷயங்களையும் நான் முடிச்சு கொடுத்துருவேன். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களும் அது போலவே நடக்கும் என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் வந்ததால தான் இப்போது இந்த பதிவை நீ பார்த்து இந்த தேதியையும் தேர்ந்தெடுத்து விட்டாய். அதாவது உனக்கு இந்த தேதியில இது நடக்கணும் நான் எழுதி வச்சது உன் கண்களில் பற்றுச்சுனாலே கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் உன் வாழ்வில் நடந்தே தீரும். நம்பிக்கையோட இந்த ஒரு நாள் பொழுதை மட்டும் கடந்து வந்துட்டினா நாளைக்கு நிச்சயமா நான் சொன்ன இந்த தேதியில நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைச்சிடும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில எப்பவுமே ஜெயிக்கணும்னு நினச்சினா உன்னை சுற்றி உன் கூடவே இருந்துக்கிட்டு உன்னை தப்பாக பேசுகிறவங்களையும், உன்னை பற்றி மட்டம் தட்டி தவறான வழியில் உன்னை செலுத்த நினைப்பவர்களையும், எப்பவுமே நீ என்ன செஞ்சாலும் குறை சொல்கிறவங்களையும் உன் வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வச்சிடு. ஏன்னா இவங்க கூடவே இருந்து நீ செய்கிறதையெல்லாம் உன்னை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா உன் மனசுக்குள்ளேயே உன்னை மீறி உன் மேலே ஒரு தாழ்வான எண்ணம் வந்துடும். அதனால தான் இப்படிப்பட்ட மனிதர்களை உன் வாழ்க்கையிலேருந்து முதல்ல விலக்கி வச்சுட்டு உன்னுடைய அருமையும் பெருமையையும் திறமைகளையும் நீ முழுசா நம்புன்னு நான் சொல்கிறேன். உண்மையிலேயே என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு அபார திறமையும் அபார ஆற்றலும் அபார ஸ்திரமும் சக்தியும் நிறைய இருக்கு. ஆனால் அது புரியாம இப்படி உன்னை மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசி நீ செய்கிற சின்ன சின்ன தப்பெல்லாம் பெருசாக பூதாகரமாக ஊதி நீ எதுக்குமே லாயக்கில்லை, உனக்கு எதுவுமே சரி வராதுங்கிறது போல உன்னையே நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உன்னை தனியாக விட்டா நீ இந்த ஜகத்தையே தாண்டி ஜெயிச்சு வந்துடுவாய் என்பதுதான் உண்மை என் செல்லமே. அந்த அளவுக்கு உனக்குள்ள நிறைய திறமையும் ஆற்றல்களும் சக்தியும் இருக்கு. ஆனால் யானைக்கு எப்படி தன் பலம் தெரியாதோ அதே போல உன்னுடைய திறமையை புரிஞ்சுக்காத ஆளா நீ இருக்கிறதுனால மற்றவங்க சொல்றத உண்மை நினச்சிக்கிட்டு இருக்க.
அதனால தான் உன்னை தப்பாக பேசுகிறவங்களையும் தரம் கெட்டு தாழ்வாக நினைப்பவர்களையும் இழிவாக பேசுகிறவங்களையும் குறை சொல்கிறவங்களையும் முதல்ல உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைன்னு சொல்கிறேன். எந்த மனிதர் உனக்கு ஆதரவாக அன்போடு பேசுகிறாங்களோ, உனக்கு ஊக்கம் கொடுத்து உன்னை உற்சாகப்படுத்துகிறாங்களோ, அதே நேரத்தில் அவங்க நல்லவங்களாகவும் இருக்கணும். சில தப்பான மனிதர்களும் இப்படி நீ எது செஞ்சாலும் சரி சரின்னு சொல்லி உன்னை கீழே போய் கவுத்து விடுறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நம்பாதே. உண்மையாகவே உன்னுடைய திறமையை கண்டுபிடிச்சு உன்னை ஊக்கப்படுத்தும் நல்ல மனிதர்களை கண்டுபிடிச்சு உன் கூட வச்சுக்கோ என் செல்லமே. இப்போதைக்கு மனசு சரியில்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை எப்படி வாழப்போறோன்னு நினச்சி திணறிக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய விரைவில் உன் உதட்டில் புன்னகை மலரும்படியும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் இந்த வராகி அம்மா அருள் செய்ய போறேன். உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை காயப்படுத்தும் எந்த உறவையும் நீ மனசுல தூக்கி சுமக்காதே. நீ எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிற, எப்பவுமே எல்லாருக்கும் நல்லது தான் சொல்கிற. ஆனால் அதை புரிஞ்சுக்காம உன்னை தப்பாகவே நினைக்கிறவங்களும் உன்னை பற்றி உன் முதுகுக்கு பின்னால் தப்பாகவே பேசுகிறவங்களும் இனிமே உனக்கு தேவையில்லை என தூக்கி எறிந்து விடு என் செல்லமே. யாருக்கிட்டையும் போய் நீ யாருங்கிறத எதையும் விளக்கி சொல்லணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. அவங்களுக்கு தேவைன்னா அவங்களாவே உன்னை பார்த்து புரிஞ்சுக்கிறட்டும். எடுத்து எடுத்து சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கிறதுன்றது சரி வராது. உன் நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்வதற்காகவும் உனக்கு ஊக்கம் கொடுத்து உற்சாகம் கொடுத்து ஜெயிக்க வைக்கிறதுக்காகவும் இந்த வராகி அம்மா உன்னை பார்க்க வந்தேன். இப்போது வலியையும் வேதனையும் மட்டுமே வச்சுக்கிட்டு வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில வலிமையையும் நம்பிக்கையையும் உனக்கு கொடுத்து நிச்சயமா உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. என் அன்பு குழந்தையான நீ மன கஷ்டத்தோடும் கவலையோடும் இருக்கிறத என்னால் பார்க்க முடியாது. நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா இந்த வராகியம்மா கண்டிப்பாக எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன். உன் அன்பை உதாசீனப்படுத்திட்டு உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு நகர்ந்து வா. நீ என்னை நோக்கி நகர்ந்து வந்தீனா உனக்கு தேவையான அன்பையும் ஆதரவையும் நான் கொடுத்து அள்ளி அரவணைச்சு உனக்கான வலிமையை உனக்கே புரிய வைப்பேன். எப்பவுமே எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தனித்துவமும் தனித்திறமையும் இருக்கும். ஆனால் அதை அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா சில அனுபவங்களையும் வழிகளையும் கொடுக்கும்போது தான் அவங்கள மீறி அவங்களுடைய திறமை வெளிவரும். அப்படிதான் உன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக நீ திறமையான தைரியமான புத்திசாலி பிள்ளைங்கிறத உனக்கு புரிய வைக்கிறதுக்காக சில கஷ்டங்களையும் வழிகளையும் சோதனைகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்தேன் என் செல்லமே.
இப்போ எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்ச பிறகு உனக்குள்ள ஒரு புது துணிவும் தைரியமும் நீ யாருங்கிறது உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே? உன் நல்ல மனசுக்கும் உன் அன்பின் ஆழத்துக்கும் சேர்த்து இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நீ யாருங்கிறத தெரியப்படுத்துவேன். நீ வாழ்க்கையில ஜெயிப்பதின் மூலமாகவே இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் சூழ்நிலையை நான் உருவாக்குவேன் என் செல்லமே. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு. பொறுமைதான் உனக்கான பொக்கிஷமான இருக்க போகுது. நீ எந்த அளவுக்கு பொறுமையா அமைதியா நிதானமா உனக்கான காரியங்களை செய்கிறியோ அந்த அளவுக்கு அது மாபெரும் வெற்றியை உன் கைகளில் வந்து சேர்க்கும். பொறுமைங்கிறது ஒரு கசப்பான சின்ன செடி தான். ஆனால் அந்த செடி நல்லா வளர்ந்து மிகப்பெரிய மரமாக மாறும்போது அதனுடைய கனிகள் ரொம்ப இனிப்பானதாக இருக்கும். ஆரம்பத்தில் நீ கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையை கடைப்பிடிக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே உன்னுடைய குணமே பொறுமையானதாக மாறிடும். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நீ எதுக்கும் கோவப்பட மாட்ட, எரிச்சல் அடைய மாட்ட. எல்லாத்தையும் பொறுமையாக கையாளக்கூடிய அந்த பக்குவம் வந்துடும். அப்புறம் என்ன, பொறுமையாகவே நீ வாழ ஆரம்பிச்சிட்டினா அந்த பொறுமையை கடைப்பிடிச்சு உன் வாழ்க்கையை வாழும்போது அது உனக்கு இனிப்பான கனிகளை, அதாவது வெற்றிகரமான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுத்துடும் என் செல்லமே. நீ உற்சாகமாக எல்லா வேலைகளையும் செஞ்சாலே அது உன் வாழ்க்கையில பாதி வெற்றியை கொடுத்துடும். நீ முயற்சி செய்யும்போது அது மீதி வெற்றியையும் உனக்கு கொடுத்துடும். எப்போவுமே உற்சாகமாக இரு. எல்லா வேலைகளையும் உன் மனசுக்கு பிடிச்சது போல நீ விரும்பி செய்யும்போது, அதற்கான முயற்சிகளை விடாமுயற்சியாய் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக நீ நினைச்ச காரியத்தில் உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும் என் செல்லமே. சவாலாக உனக்கு இருக்கக்கூடிய எல்லா நாட்களையும் நீ சாதிச்சு வெளிவந்து வெற்றி பெறுவாய். இப்பொழுது உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் சவாலாக உன் கண்ணு முன்னால் வந்து நிற்கிதுன்னு எனக்கு தெரியும். அது அத்தனையையும் நான் சரி செஞ்சிடறேன். முடியாதுன்னு நினச்சினா உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது. எல்லாவற்றையும் உன்னால் செய்ய முடியும்னு நினச்சினா கண்டிப்பாக உன்னால் இந்த உலக வாழ்க்கையவே ஜெயிக்க முடியும். நீ போகிற பாதையில் தடுக்கி விழுந்துருவோமோ நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காத. தடுக்கி விழுந்தா என்ன, மறுபடியும் எந்திரிச்சு போகலாம்னு தைரியமாக உன் வாழ்க்கை பாதையில் பயணம் செய்ய தயாராகு. எல்லாருக்குமே வாழ்க்கை எப்போதும் நினைக்கிறது போலவே எல்லாம் நடந்துராது. எதிர்பார்க்கறது போலவும் ஆசைப்படுறது போலவுமே அமைஞ்சிராது. அமையாத பட்சத்தில் அதை உனக்கு பிடிச்சது போல மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமைதானே. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேண்டிய அவசியமில்லை. நானே உனக்கு துணையாக இருந்து எல்லாமே தானாக உன்னை தேடி விடும்படி அற்புதம் செய்வேன் என் செல்லமே.
நீ நேர்மையா உண்மையா உன் வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற. ஆனால் உண்மையின் நேர்மையின் பாதையில் வாழ்வது அவ்வளவு சுலபமானது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். பல சமயங்களில் நீ நேர்மையா இருப்பதே உனக்கு எதிராக திரும்பலாம். பல சமயங்களில் நீ உண்மையா நேர்மையா பேசுனதுனாலேயே அது உனக்கு தோல்வியை தருவது போல தெரியலாம். ஆனால் உண்மையும் நேர்மையும் ஆரம்பத்தில் தோக்குறத போல தெரிஞ்சாலும் கடைசியில் கண்டிப்பாக தர்மமே ஜெயிக்கும். ஏன்னா தர்மத்தின் கரங்களிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இந்த வராகி அம்மாவின் பேச்சை கேட்டு நீயும் உண்மையா நேர்மையா தர்மமா நியாயத்தின் வழியில் வாழ ஆரம்பிச்சினா என் துணையோட நீ மாபெரும் வெற்றிய உன் வாழ்வில் பெறுவாய் என் செல்லமே. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவங்களை விட கஷ்டத்திலே வளர்ந்தவங்களுக்கு தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவு பெருசு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். கஷ்டத்திலேயே வளர்ந்தவங்க எதையுமே வீணாக்க மாட்டாங்க. எந்த ஒரு சின்ன விஷயத்தையுமே அலட்சியமாக நினைக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து எல்லாருக்கிட்டையும் பணிவாக பேசுவாங்க. யாருக்கிட்டையும் வம்புக்கு போக மாட்டாங்க. ஆனால் வம்புன்னு வந்துச்சு சண்டைக்கு இழுத்தாங்கன்னா அவங்கள சும்மா விட்டு வைக்கவும் மாட்டாங்க. இப்படி எல்லாமுமாக கஷ்டத்திலேயே வளர்ந்த என் அன்பு பிள்ளையாக நீ இருக்கிறன்றதை தெரிஞ்சுதான் உன் கஷ்டத்தை போக்கி கவலைகளை நீக்கி உனக்கான வாழ்க்கைய உயர்வாய் கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உனக்குன்னு ஒரு நல்ல நாளை குறித்து வச்சுட்டு வந்தேனேன் செல்லமே. எப்போதுமே நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக மற்றவங்க எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீன்னா உனக்காக உன்னை பற்றி யோசிக்கிறவங்க யாருமே இருப்பது கிடையாது. அதே நேரத்தில் நீ சந்தோஷப்படும் போது உனக்காக யார் சந்தோஷப்படுறாங்க, நீ சோகமாக இருக்கும்போது உனக்காக யார் வருத்தப்படுறாங்கன்னு கவனிச்சு பாரு. ஏன்னா இந்த உலகம் எப்போவுமே யாராவது சந்தோஷமாக இருந்தாங்கன்னா உடனே அவங்களும் கூட சேர்ந்து சிரித்து சந்தோஷப்பட்டு கொண்டாடி தூக்கி வச்சு மலர்ந்து அழகாக பேசுவாங்க. ஆனால் யாராவது சோகத்திலேயோ வருத்தத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போகணுமான்னு கூட யோசிப்பாங்க. அவங்க இருக்கிற பக்கமே யாரும் போக மாட்டாங்க. நீ அப்படி இருக்காம சந்தோஷத்தில் இருப்பவர்களை விட சங்கடத்தில் இருப்பவர்களை போய் பாரு. ஏன்னா சந்தோஷத்தில் இருக்கவே கூட யார் இருக்காங்கிறத கூட கவனிக்க மாட்டான். ஆனால் சோகத்திலும் வருத்தத்திலும் இருப்பவர்கள் எத்தனை பேர் நமக்கு ஆறுதல் சொல்ல வருவாங்கன்னு ஏங்கி காத்து எதிர்பார்ப்பவர்களாக இருப்பாங்க. யார் கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மன வருத்தத்தில் இருந்தாலும் அவங்க உன் எதிரியாகவே இருந்தாலும் கூட உன்னால் முடிஞ்சா அவர்களுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லு. நாலு நல்ல வார்த்தைகளை நீ ஆறுதலாக சொல்லும்போது அது அவங்க மனசுல ஒரு தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கும் அல்லவா?
யாராவது ஒரு கஷ்டப்படுறாங்க அல்லது கவலையில் இருக்காங்கன்னா நீ பெருசாக அவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்ய முடியலைனாலும் கூட அன்பானால ஆறுதல் வார்த்தை சொல்வதே கூட மிகப்பெரிய பொக்கிஷத்துக்கு சமம்தான். நீ எப்பவுமே உண்மையா நேர்மையா தர்மத்தோடு வாழும்போது இந்த உலகம் உடனே உன்னை பாராட்டாது. ஆனால் நீ இதை தொடர்ந்து நேர்மையாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, பொறுமையாகவே உன் வாழ்க்கையை வாழும்போது உனக்கான நேரம் வரும் என் செல்லமே. எந்த வகையிலும் எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாத அளவுக்கு எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நாளைக்கு நல்லபடியாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன்.